Namakkal மாவட்டத்தில் செயல்படும் சாய ஆலைகளிலிருந்து சுத்திகரிக்கப்படாமல் வெளியேறப்படும் ரசாயனம் கலந்த கழிவு நீரால் காவிரி ஆற்றின் நிறமே மாறியுள்ளது. இனியும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வாழ்வதற்கு தகுதியில்லாத இடமாக மாறும் அபாயம் இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் எச்சரித்துள்ளனர். அதிகாரிகளின் அலட்சியம் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் பிரதான தொழிலாக நூற்பாலைகள், விசைத்தறி மற்றும் சாய ஆலைகள் இயங்கி வருகின்றன. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக இந்த தொழில்கள் உள்ளன. அதே சமயம் இந்த ஆலைகளிலிருந்து வெளியேற்றப்படும் சாய கழிவு நீர் சுத்திகரிப்பு செய்யப்படாமல் நேரடியாக காவிரி ஆற்றில் கலந்துவிடப்படுகிறது. இதனால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதுடன் அதை பயன்படுத்தும் மக்களும் பல்வேறு உடல் பாதிப்பிற்கு ஆளாகி வருகின்றனர். தவிர மீன் உள்ளிட்ட நீர்வாழ் உயிரினங்களும் செத்து மடியும் நிலையும் பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இதை கட்டுப்படுத்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அவ்வப்போது பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு அனுமதி பெறாத சாய ஆலைகளுக்கு சீல் வைப்பது, ஆலைகளை அகற்றுவது போன்ற நடவடிக்கைகளை எடுத்தாலும் பிரச்சினை தீர்ந்த பாடில்லை. குறிப்பாக பள்ளிப்பாளையம் பகுதியில் செயல்படும் சில சாய ஆலைகள் தங்களது சுயநலத்திற்காக சாய நீரை சுத்திகரிப்பு செய்யாமல் அப்படியே சாக்கடை கால்வாய் வழியாக காவிரியாற்றில் நேரடியாக கலந்து விடுகின்றன. இதனால் காவிரியாறு முழுவதும் மாசடைந்து பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது. சாயக்கழிவுகள் கலந்துள்ள காவிரி நீரால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள். இதுபற்றி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. புகாரளிக்க முயற்சி செய்தாலும் செல்போன் அழைப்பை அதிகாரிகள் எடுப்பதில்லை என்றும், இப்படி ஒரு துறை குமாரபாளையம் பகுதியில் இருக்கிறதா என்ற சந்தேகம் வரும் அளவிற்கு அதிகாரிகள் நடந்து கொள்வதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இங்க பாருங்க, இந்த கலர்ல பாத்தீங்கன்னா தெரியும், பச்சை பச்சை கலர்ல பாசியை பார்த்தா பாசின்னு சொல்லுவாங்க, ஆனா அது பாசி கிடையாது. இந்த சாய ஆலைகள்ல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய ரசாயனத்தினுடைய தண்ணீர் இங்க கலந்தனாலதான் இந்த பச்சை கலர்ல இருக்கு. இதை வந்து நாங்க தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திலையும் சொல்றோம், இங்க இருக்கிற மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கும் சொல்றோம். அரசால் கொடுக்கப்பட்ட ஒரு தொலைபேசி எண் இருக்கு அரசு அதிகாரிகிட்ட. அந்த தொலைபேசிக்கு தொலைபேசி பண்ணோம்னா போன் பண்ணா யாரும் அந்த போனை எடுக்கிறது கிடையாது. எல்லாமே முற்றிலுமா இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் யாரு கூட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னா சாய ஆலைகளுடைய முதலாளிகளுடைய தொடர்புல தான் இருக்கிறாங்க. மற்றபடி இங்க இருக்க பொதுமக்களுடைய புகார்களுக்கு எந்தவித மதிப்பும் கொடுக்கறது இல்லை.
மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் இங்குள்ள சாயப்பட்டறை உரிமையாளர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக குற்றம் சாட்டும் அப்பகுதி மக்கள் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர்.
இங்க இருக்க மாவட்ட ஆட்சி நிர்வாகம் மற்றும் இங்க இருக்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம், நீர்வளத்துறை, மீன்வளத்துறை எல்லா துறையும் ஒண்ணு சேர்ந்து இதற்கான ஒரு கூட்டு முயற்சி எடுத்து இங்க இருக்க விதிமுறைகளை மீறி இயங்கக்கூடிய சாய ஆலைகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். இந்த விதிமுறை மீறி இயங்கக்கூடிய சாய ஆலைகளுக்கு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வோம்.
குறிப்பாக திமுகவை சேர்ந்த சில முக்கிய நபர்களின் சாயப்பட்டறைகள் இப்பகுதியில் இருப்பதால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் திட்டத்தை அரசு விரைந்து செயல்படுத்துவதே இந்த பிரச்சினைக்கு ஒரே தீர்வு என்று வலியுறுத்தியுள்ள சமூக ஆர்வலர்கள், இதே நிலை நீடித்தால் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகள் மனித இனம் வாழ்வதற்கு தகுதியில்லாத இடமாக மாறும் என்றும் எச்சரித்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக குமாரபாளையத்திலிருந்து எஸ். பார்த்திபன்.